Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், அருமையான ஒரு ஜில் ஜில் பானம் இந்த வெயிலுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வந்து இன்றைக்கி பழைய சோறு தான் செய்ய போகிறோம். நைட்டு வந்து நீங்கள் சாதம் வச்சுட்டு கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சுன்னா அதை வந்து இது போல் ஒரு மண் பாத்திரத்தில் நல்லா உதுத்து விட்டுருங்க. இப்போ இந்த சாதம் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நைட் ஃபுல்லாக வந்து இது ஊறிட்டே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மோரை அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், பச்சை மிளகா, 2 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது கூடயே பாருங்கள் 4 போல் சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி எதுவுமே சேர்த்துக்கூடாது. இப்போ பாருங்கள், பழைய சோறு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ கையால் வந்து நல்லா கரைச்சி விட்டுருவோம். இந்த மண் பாத்திரத்தில் ஊறும் போது பாருங்கள் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரைச்சிங்கன்னா இது போல் நம்மளுக்கு நீர் ஆகாரம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த மோர் கலக்கிட்டு இது கூட பாருங்கள் நம்ம விழுதாக அரைச்சிருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, சின்ன வெங்காயம் இதை வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துட்டுலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா அருமையான இந்த வெயிலுக்கு வந்து நல்லா ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு ஒரு சூப்பரான நீராகாரம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வெய்ய காலத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது வெயிலில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இது போல் கூட நீங்கள் நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்லாம். மோரும் ரொம்ப உடம்புக்கு நல்லது, சின்ன வெங்காயம் நல்லது. பழைய சோறு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவாமிர்தந்தான். நல்லா அப்படியே டம்ளரில் ஊற்றிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் மேலால் தூவி கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.